Praise Lord. Jesus in Me Ministries சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 100 நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு 51வது நாள். இந்த 51 நாளில் தேவன் அநேகருக்கு அற்புதங்களை அடையாளம் செய்திருக்கிறார். அநேகர் சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. அநேகரோட வாழ்க்கை மாற்றப்பட்டிருக்கிறது. அநேகருடைய வியாதி படுக்கைகள் மாறி இருக்கு. அநேக சாட்சிகள் கேட்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை உபாகமம் 15:5, உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். ஆமென். எனக்கு பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில பலிக்கணும் என்று சொன்னா நம்ம சில காரியங்களை நம்ம கடைபிடிக்க வேண்டியது இருக்கு. என்ன காரியங்களை நம்ம கடைபிடிக்கணும்னு சொன்னா, முதல்ல தேவ சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். தேவ சமூகத்துல நம்ம எவ்வளவு நேரம் காத்திருக்கிறோன்றத நம்ம பார்க்கணும். ஒரு மணி நேரமாவது தேவ சமூகத்துல நம்ம காத்திருக்கிறோமா என்று சொன்னா அந்த ஒரு மணி நேரம் நம்ம தேவ சமூகத்துல காத்திருக்கிறதே கிடையாது. ஒரு சில பேர் ஜெபிக்கிறீங்க, அதுக்காண்டி தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனா இன்னும் அதிக நேரம் நம்ம கிடையாது. ஏன்னா கர்த்தர் துரிதமாய் நம்மை உயர்த்த போகிறார். ஆமென். துரிதமாய் காரியங்களை நடப்பிக்க போகிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும், நம்ம கடந்து வந்த அநேக பாதைகளுக்காண்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ பாதைகள்லையும் தேவன் நம்மளுக்கு பெலன் கொடுத்து அதை மேற்கொள்ளுகிற ஒரு பெலனை கொடுத்து நம்ம அதை கடந்து வருவதற்கு தேவன் கிருபை செய்திருக்கிறார். எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கோம். எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியில பாருங்க, ஒரு உலக மனுஷனா இருந்தானா அவன் பிறக்கும் போது அவனுக்கு சந்தோஷமா இருக்கும். இறப்பு அப்படின்னு சொன்னா அவனுக்கு சுடுகாடு தான் ஞாபகம் வரும். ஏன்னா கடைசியில் அவன் அங்கதான் போக போறான்றது அவனுக்கு தெரியும். ஆனா நம்மளுக்கும் அப்படி கிடையாது. நம்ம ஆண்டவரை நம்பி இருக்கிறோன்றனால நம்ம மரிச்ச நம்ம பரலோகம் போவோன்ற நம்மளுடைய நிச்சயம் பரலோகத்துல இருக்குது. நம்மளுடைய வீடு பரலோகத்துல இருக்குது. நமக்கு உண்டான காரியங்கள் எல்லாமே பரலோகத்துல இருக்குது. இந்த பூமி நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம ஆண்டு அனுபவிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது. ஏன்னா உலகத்துல பிறந்த ஒவ்வொருத்தனும், தேவனால் பிறந்த ஒவ்வொருத்தனும் இந்த உலகத்தை ஜெயிப்பான்னு சொல்லியிருக்குது. நம்ம தேவனால பிறந்திருக்கிறோம். அப்ப நம்ம இந்த உலகத்தை ஜெயிக்கணும். இந்த உலகம் நம்ம கற்றுக் கொடுத்த வாழ்க்கையை காட்டிலும் நம்ம மேன்மையான ஒரு வாழ்க்கைக்குள்ள நம்ம வாழணும் என்று சொன்னா, இந்த உலக மனுஷனோட சத்தத்துக்கு செவி கொடுக்கறத விட உங்க பிஸ்னஸ் காரியமா இருக்கலாம், உங்களோட ஊழிய காரியங்களா இருக்கலாம், உங்களுடைய திருமண வாழ்க்கையா இருக்கலாம், தேவ சமூகத்துல நீங்க போய் உங்களை நேரத்தை செலவிடும் பொழுது, உங்களுடைய மனசு விட்டு நீங்க தேவன்கிட்ட நீங்க எல்லாத்தையும் சொல்லும் பொழுது, பிடிவாதம் பிடிக்காம நீங்க இதுல என்ன பண்றதுன்னு தெரியல ஆண்டவரே, என்னை நீங்க வழி நடத்துங்கன்னு சொல்லிட்டு நீங்க வெறுமையாக்கி உங்களை நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆவியானவர் உங்க மேல புறாவை போல இறங்கி உங்களுக்கு எல்லா தகுந்த ஆலோசனைகளும் அவர் கொடுப்பார். அவர் உங்களை சோர்வான சூழ்நிலையில எப்படி தேத்தணும்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். நீங்க பிடிவாதம் பிடிச்சீங்கன்னா அந்த சூழ்நிலை உங்களை உங்க பின்னாடியே அது டிராவல் ஆயிட்டு தான் வந்துட்டே இருக்குமே தவிர அது உங்களை விட்டு போகாது. ஆனா ஆவியானவர் நினைச்சாருன்னா அந்த போராட்டத்தை மாற்றி உங்களுக்கு சமாதானமான சந்தோஷமான சூழ்நிலையை அவரால் உருவாக்க முடியும். அப்ப ஆவியானவர்கிட்ட நீங்க விட்டு கொடுக்கலன்னா உங்க சூழ்நிலை மாறவே மாறாது. நீங்க எவ்வளவுதான் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணாலும் ஆவியானவர்கிட்ட உங்களை நீங்க விட்டு கொடுக்கணும். அப்படி விட்டு கொடுக்குற மனப்பான்மை உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து எழுந்து பயன்படுவார். ஆமென்.
நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச நன்மையை பிறருக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் ஒவ்வொரு நாளும் இங்கே வர்றீங்க அப்படின்னா அதிகாலையில் தேவனை தேடுறீங்க, ஜெபிக்கிறீங்க, உங்களுடைய ஆண்டவர் உங்களுக்கு நிறைய கிருபைகளை கொடுக்குறாரு, வேலையெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறீங்க. இதெல்லாம் நீங்களாம் செஞ்சிட்டீங்களா? ஆண்டவர் தானே உங்களுக்கு பலப்படுத்தினார். அதுக்கு நீங்கள் நன்றி எவ்வளோ தடவை சொல்லியிருக்கீங்க? ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதத்தை நீங்கள் கடந்து வந்திருக்கிறீங்க. இதோட சேர்த்து 11வது மாதம், இந்த 11வது மாதத்தில் கடைசி வாரத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். இத்தனை நாட்களும் நீங்கள் எத்தனை நாள் தேவனுக்கு நன்றி செலுத்திருப்பீங்க யோசிச்சு பாருங்க. ஆனால் நன்றியுள்ள இருதயத்தை தேவன் ரொம்ப விரும்புவார். ஒவ்வொரு விஷயத்தையும் வாழ்க்கையில கடந்து வந்த ஒவ்வொரு வினாடிகள்லையும் நீங்கள் வந்து ஆண்டவர் நன்றி செலுத்தி பாருங்க, உங்களை அவர் மென்மேலும் உயர்த்திடுவார். அவர் உங்களை உயர்த்தணும்னா நன்றியுள்ள இருதயம் முதலாவது தேவை. இன்னொன்று, சொல் பேச்சு கேட்குற பிள்ளையை தான் கர்த்தருக்கு பிடிக்கும். அவரோட சொல் பேச்சு கேட்குற பிள்ளைகள் வசனம் வாசிங்க, பைபிள் வாசிங்க. ஆவியானவரே, சத்திய ஆவியானவரே, என்னோடு பேசுங்கப்பா, எனக்கு என்ன விஷயத்தை கற்றுக் கொடுக்குறீங்களோ நான் என்னை தாழ்த்துறேன், நீங்கள் என்னை வந்துட்டு என் கூட நீங்கள் பேசுங்க, என்னை கற்றுக் கொடுங்கன்னு சொல்லும்போது இந்த பைபிள் வந்து வாழ்க்கையின் புத்தகம். இந்த புத்தகத்தில் நீங்கள் எதை தேடினீங்கனாலும் கிடைக்கும். நீங்கள் அந்த வாழ்க்கையின் புத்தகத்தில் நீங்கள் வந்து தேடும் பொழுது ஆவியானவர் உங்கள் கூட பேசுவார். வார்த்தையாகிய தேவன் உங்களோட பேசும் பொழுது நீங்கள் எல்லாவற்றையும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருப்பீங்க. ஸோ அதனால் நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்மா. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேலையை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, எல்லா விதமான தடைகளையும் எங்கள் இடத்திலிருந்து எடுத்து போடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் எல்லா தேவைகளையும் எங்களை சந்தித்து ஆண்டவரே, இந்த நாள் ஆவியான எங்களோட பேசியிருக்கிறீங்க. உங்களிடத்துல நாங்கள் விட்டு கொடுக்குற ஒரு மனப்பான்மை எங்களுக்கு உண்டா இருக்கட்டும். இந்த உலக மனுஷனுடைய சத்தத்துக்கு செவி சாய்க்காதபடிக்கு ஆவியானோட சத்தத்துக்கு செவி சாய்த்து அதன்படி நடக்க தேவன் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, தடைகளை நீக்கி போடுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. உமது கோலும் தடி எங்களை தேற்றட்டும் ஆண்டவரே. நீடித்த நாட்களை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவை நீங்க ரட்சித்து ஆண்டவரே அது பரிபூர்ணப்படவும் ஆண்டவரே நீங்க எங்க மேய்ப்பராயிருந்து எங்களை நடத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீங்க எங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பதற்கு எங்களிடத்துல ஏதாவது தடை இருந்தா ஆண்டவரே அந்த தடையை எடுத்து போட்டு அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது, எங்களை வழி நடத்த முடியாது, எங்களை ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.